வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சிறையிலிருந்து வெளியானவுடன் செந்தில் பாலாஜி வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு: தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு என் வாழ்நாள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் மீது போடப்பட்டது பொய் வழக்கு, அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் போடப்பட்ட வழக்கு. நீதிமன்றத்தால் சட்டப்படி எதிர்கொண்டு நிரபராதி என்று நிரூபிப்பேன் என்று செந்தில் பாலாஜி அவர்கள் பேட்டி ஒன்றை அளித்துள்ளார். முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் அமைச்சரவையில் இடம் இருக்கிறது என்று இணையதளத்தில் பதிவு ஒன்றை செய்துள்ளார். இதுவே அரசு அதிகாரியாக இருந்தால் அவர் மீது வழக்கு தொடர்ந்து சிறைக்கு சென்றுவிட்டால் முழுமையாக பணியிடை நீக்கம் செய்யப்படுகிறார்கள். ஆனால் அரசியல் கட்சி தலைவர்களோ அல்லது எம்எல்ஏக்களோ அமைச்சர்களோ வழக்கு தொடர்ந்து சிறைக்கு சென்று அவர்கள் ஜாமீனில் வெளிவந்தால் மீண்டும் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தால் அவர் எப்படி நியாயமாக அந்த அமைச்சர் பதவியை வகிப்பார்? மக்களுக்கு எப்படி நலத்திட்டங்கள் கிடைக்கும் என்ற பல்வேறு கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. சிறையிலிருந்து வெளிவந்தவுடன் நேரடியாக முதல்வர் ஸ்டாலின் வீட்டிற்கு செல்ல உள்ளதாக தகவல்களும் இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. சரி, செந்தில் பாலாஜி அவர்கள் எதற்காக சிறைக்கு சென்றார் என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது அதிமுகவின் ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் வேலை வாங்கி தருவதாக நூற்றுக்கும் மேற்பட்டவர்களிடம் பண மோசடி செய்து அந்த பணத்தை சட்டத்திற்கு விரோதமாக பணப்பரிவர்த்தனை செய்துள்ளார். மேலும் இவர் மட்டுமல்ல, இவரது சகோதரர் அசோக்குமார் அவர்கள்தான் மிக முக்கியமான குற்றவாளி என்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி இரவோடு இரவாக கைது செய்தது. கைது செய்யப்பட்ட உடனே இவர் சிறை சிறைக்கு செல்லாமல் இருதய பிரச்சனையின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதிலிருந்து தற்பொழுது வரை கிட்டத்தட்ட பதினைந்து மாதங்களாக சிறையில்தான் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். மேலும் தன்னுடைய வாதங்கள் முழுமையாக நிறைவேறாமல் நீதிமன்றத்தால் நாட்கள் நீடிக்கப்பட்டு கடைசியில் ஜாமீன் வழங்குவதற்கான முயற்சியில் செந்தில் பாலாஜியின் வழக்கறிஞர் இளங்கோவன் கொடுத்த ஆதாரத்தின் அடிப்படையில் தற்பொழுது மிக முக்கியமான நான்கு கண்டிஷனில் அடிப்படையில் ஜாமீனில் வெளிவந்திருக்கிறார். வாரம் இருமுறை அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு சென்று கையொப்பமிட வேண்டும். வெளிநாட்டிற்கு செல்லாமல் இருக்க செந்தில் பாலாஜியின் பாஸ்போர்ட்டை நீதிமன்றத்திடம் ஒப்படைக்க வேண்டும். இவருக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆதாரத்தை கலைக்கக்கூடாது. எந்த ஒரு வெளியூர் பயணமாக இருந்தாலும் அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் தெரிவித்து கொண்டுதான் செல்ல வேண்டும் என்று மிக முக்கியமான கண்டிஷனுடன் தான் ஜாமீனில் வெளிவந்திருக்கிறார். தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பதவி காத்து கொண்டிருக்கிறது என்று திமுக கூறுவது சரிதானா? மீண்டும் திமுக அமைச்சரவையில் இடம்பெற்றால் பல கோடி ஊழல் செய்வதற்கு தயாரான நிலையில்தான் செந்தில் பாலாஜி அவர்கள் தெம்புடன் வந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.